ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்ப்போம் அப்படின்னா, பல பேர் கேட்ட ஒரு சந்தேகம், திருப்பதிக்கு எந்த ராசிக்காரங்க எந்த லக்னக்காரங்க போகலாம், யார் போகக்கூடாது அப்படின்றது தான் நிறைய பேர் அப்பப்போ கேட்குற ஒரு கேள்வி. இதை பற்றி நிறைய பேருக்கு நானும் சொல்லியிருக்கேன். கன்சல்டேஷன் எடுக்கும்போது அவங்க ஜாதகத்துக்கு எந்தெந்த கோயில் போகலாம் போகக்கூடாது அப்படின்றத நானும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ பல பேர் இந்த சந்தேகம் கேட்டதுனால இப்போ ஒரு டீட்டெயிலாக வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே கமெண்ட் செக்ஷனில் ஓம் நாராயணான்னு டைப். அதாவது முதல்ல இந்த இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த லக்னக்காரங்க இந்தந்த கோயிலுக்கு போங்க, இந்தந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு நிறைய ஜோசியர்கள் சொல்றாங்களே, அது உண்மையா உருட்டா அப்படின்ற கேள்வி முதல்ல இருக்கும். ஏன்னா பல பேர் நம்ம ஊர்ல கோயில் போயாச்சுன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு. கடவுளுடைய சன்னதிக்கு எல்லாரும் போயிட்டு வரலாம், அதுக்கு ஏன் இந்த ராசிக்காரங்க போங்க இந்த ராசிக்காரங்க போகாதீங்க அப்படின்ற மாதிரி முதல்ல ஜோசியர் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சில பேருக்கு கேள்வி இருக்கும். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே கிரகங்கள் தெய்வங்கள் உட்பட கிரகங்களுக்கு கட்டுப்பட்டதுதான் ஒரு விதத்துல. ஏன்னா நம்ம எல்லாருமே எல்லா கோயிலுக்கும் போறோம். ஆனா எல்லாருக்குமே நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அந்த கோயிலுக்கு போனா நடக்குதா அப்படின்னு நடக்கிறது. இப்ப திருப்பதி எடுத்துக்கோங்களேன். திருப்பதிக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் பிளான் பண்ணி போறாங்க. நாலு பேர் போகும்போது ஒருத்தர் போயிட்டு வந்த உடனே ஒரு நல்லது நடக்குது. அவன் போயிட்டு வந்த உடனே ஏதோ கம்பெனியில ஒரு ப்ரொமோஷன் தராங்க, அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போறாங்க. இன்னொருத்தர் போயிட்டு வர்றாரு, ரெண்டாவது ஆள், அவருக்கு போயிட்டு வர்றவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே தான் இருக்கு. இன்னொருத்தர் போயிட்டு வர்றாரு, போயிட்டு வந்த உடனே லே ஆஃப்ல அவரை தூக்கிடுறாங்க கம்பெனியை விட்டு. ஸோ அப்போ வந்து வேலை இல்லாமல் அடுத்த ஒரு நாலஞ்சு மாசம் கொஞ்சம் திண்டாடுறாரு. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே கோயிலுக்கு தான் ஒரே நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் ஒன்றா சேர்ந்து போறாங்க. ஆனா போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் வருது. இதுக்கு காரணம் அப்படின்றத ஆராயும். அப்படி ஆராயும் போதுதான் தெரியுது, ஒவ்வொரு ஜாதக தன்மைப்படி தான் பலன்கள் மாறும். நிறைய பேருக்கு தெரியும் திருப்பதி வந்து ரொம்ப விசேஷமான பெருமாளுடைய ஸ்தலம். ஆனா அங்க போகக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இதை எப்படி ஒத்துக்கிறது? நமக்கு மனசு ஒத்துக்க மாட்டேங்குதே. கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு ஜோசியர் சொல்றாரு அப்படின்னா அவர் ஏதோ பொய் சொல்றாரு, ஏதோ சும்மா வந்து வழக்கமா இந்த யூடியூப்ல சோசியல் மீடியால ஏதோ கதை விடுவாங்க, சொந்தமா இந்த மாதிரி ஏதாவது கதை விடுறாங்களா அப்படின்ற மாதிரி சந்தேகம் இருக்கும். அதாவது இந்த சந்தேகத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவா ஆராயணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. திருப்பதி நல்ல ஸ்தலம், நல்ல சந்தேகமே இல்லை. பல லட்சம் பண பல கோடிகள், வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா பல கோடி கணக்குல மக்கள் போயிட்டு வராங்க. திருப்பதியில இருக்கிறவங்களே அங்க போயிட்டு வருவாங்க, சரியா? அப்போ எல்லாருக்குமே நிறைய பேர் வந்து சொல்லலாம், நான் திருப்பதி போயிட்டு வந்தேன், எனக்கு நல்லது நடந்தது, எனக்கு வேலை கிடைச்சது, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சது, அங்கே போயிட்டு வந்த உடனே நான் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கினேன் அப்படின்னு பல பேருக்கு பல விதமான விஷயங்கள் நடந்திருக்கும் பாசிட்டிவா. ஆனா போயிட்டு வர எல்லாருக்குமே இதே பாசிட்டிவா நடக்குதா?
அப்படின்னா நடக்கிறது. திருப்பதியில இருக்கிற அதே ஊருக்காரங்க, ஆந்திராவில் இருக்கிற அதே ஊருக்காரங்க எத்தனையோ தடவை திருப்பதி போயிட்டு வந்துடும். அவங்கெல்லாம் லைஃப்ல பெருசாக சாதிச்சுட்டாங்களா அப்படின்னா எல்லாருமே சாதிச்சது கிடையாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பல பேர் வந்து கூலி வேலைக்கும் அதே ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கு. இங்கே வந்து கஷ்டப்பட்டு ஒரு நாலு காசு சம்பாதிச்சு தான் ஃபேமிலியை ரன் பண்றாங்க. ஸோ அப்போ ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? அங்கேயே திருப்பதி இருக்க பெருமாளை கும்பிட்டுட்டு சௌக்கியமா இருக்கலாம். அதே ஊருக்காரங்க அங்கேயே கும்பிட்டுட்டு இங்க வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஜாதகத்துல பெருமாள் சப்போர்ட் பண்றாரா இல்லையா அப்படின்றது முக்கியம். அது ஒண்ணு. அப்போ திருப்பதி போயிட்டு வரும்போது எந்த பாவங்கள் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்றத பார்க்கணும். திருப்பதி ஸ்தலம் அப்படின்னாலே நீர் ஸ்தலம், அது முக்கியமான நீர் ஸ்தலத்துல ஒண்ணு. அதாவது ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்குங்க. இப்போ திருவண்ணாமலை அப்படின்னாலே நெருப்பு தத்துவம்னு சொல்லுவோம். ஸோ அதுலயும் திருவண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒத்து வராது. ஒரு சில பேருக்கு ஒத்து வரும், ஒரு சில பேருக்கு ஒத்து வராது. ஸோ அந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்போ வந்து திருப்பதி குறிப்பா சந்திரனுடைய இடம். சந்திரனோட இடம்னா என்ன அப்படின்னா கடகம், கடகராசி. ஏன்னா அங்கதானே வந்து சந்திரனோட வீடு, அதுதான் நீர் கிரகம். ஸோ நீர் ஸ்தலம். இப்போ கடகத்தை தான் ஆக்டிவேட் பண்ணோம்னா நீங்க திருப்பதி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். பல பேருக்கு திருப்பதி போயிட்டு வந்த உடனே திருப்பம் ஏற்படும். அதுல நூத்துக்கு நூறு உண்மை, சந்தேகமே வேண்டாம். ஆனா அது நல்ல திருப்பமா இல்லை கெட்ட திருப்பமா அப்படின்றத பார்க்கும். பல பேர் வந்து இன்னொரு விஷயமும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. திருப்பதி போயிட்டு ஒன் வந்த உடனே வீட்டில் சண்டை, போயிட்டு வரும்போதே ஒரு ஆக்சிடென்ட்டு, போயிட்டு வந்த உடனே வேலையை விட்டு அமுச்சிட்டாங்க, போயிட்டு வந்த உடனே கடன் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு நெகட்டிவ் சைடும் நிறைய பேர் இருக்குது. யாருக்கு அந்த மாதிரி நெகட்டிவாக நடக்கும் அப்படின்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு அதிகமாக நெகட்டிவான எஃபெக்ட் தான் ஏற்படும். காரணம் என்ன? தனுசுக்கு கடகம் யாரு அப்படின்னா அஷ்டமஸ்தானம், எட்டாம் வீடு. ஸோ அப்போ வந்து ஒரு தனுசு ராசிக்காரர் அங்கே போயிட்டு வந்த உடனே வீட்டில் கஷ்டங்கள் தான் அதிகம் ஏறும், துன்பங்கள் அதிகம் ஏறும், தேவையில்லாத பிரச்சனை சிக்கல்லாம் அதிகம் வர வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ தனுசு ராசி அதே மாதிரி தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒத்து வராத இடம் என்னன்னா திருப்பதி. ஏன்னா அங்கே போயிட்டு வர்றதுனால கடகத்தை ஆக்டிவேட் பண்றீங்க. ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒவ்வொரு ஆளுமை இருக்கு, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா பெருமாள் கோயில் நம்ம ஊர் ஃபுல்லாக இருக்குது, தெருக்கு தெரு பெருமாள் கோயில் இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே பெருமாள் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ரெகுலராக போவோமானா போக மாட்டோம். ஆனால் வருஷா வருஷம் திருப்பதி போகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னா அங்கே இருக்கிற பெருமாளுடைய அங்க இருக்கிற ஸ்தலத்துடைய தன்மை தான் அது காரணம். ஸோ சந்திரனுடைய ஸ்தலம்ன்றதுனால கூட்டம் அதிகமாக இருக்கும், பொதுமக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் எப்பயுமே. எப்பயுமே இந்த சந்திரன் ஸ்தலம், சூரியன் ஸ்தலம், இங்கெல்லாம் கூட்டம் என்னைக்குமே குறையாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தனுசு ராசிக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா மோசமாக இருக்கு. இப்போ simmaa ராசிக்காரர் ஒருத்தர் போறார், simmaa ராசி இல்லை simmaa லக்னக்காரர், அவர் போயிட்டு வந்த உடனே விரயம் தான் அதிகம் ஏற்படும், செலவு நிறைய வரும், தேவையில்லாம பணத்தை கொடுத்து ஏமாறுறது, ஏமாற்றங்கள் அதெல்லாம் அதிகம். ஏன்? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கடகம் விரயஸ்தானம், விரயபாவம். விரயம்னா பணத்தை கொடுத்து ஏமாறுறது, பண செலவு, உழைப்பு திருட்டு. இன்னைக்கு அது நிறைய நடக்கும். உழைப்பு திருட்டுனா நீங்க ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு ப்ராஜெக்டில் ரொம்ப எஃபோர்ட் போட்டு கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, கடைசியாக பேருக்கு யா பேர் யாருக்கு வருது அப்படின்னா உங்களுக்கு வருமானா வராது, கடைசி நேரத்தில் வேற யாருக்கோ தட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இந்த திருட்டு, வீண் அலைச்சல், வீண் விரயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு அதிகம். அதே மாதிரி கும்பம், இப்போ கும்பராசிக்காரங்க இல்லை கும்ப லக்னக்காரங்க அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா ஆறாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அப்போ ஆறாம் பாவம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா கடன், நோய், நோய்னா ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்து ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும், இல்லை அடிபட்டு கூட ஹாஸ்பிட்டல் போகும். இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் அதிகமாக கும்பராசிக்கு நடக்கும். கடன், ஹெல்த் இஷ்யூ, தேவையில்லாத வம்பு வழக்கு, இந்த விஷயங்கள்லாம் கும்பராசிக்கு அதிகம் நடக்க வாய்ப்பு. இப்போ சில பேர் சொல்லலாம், நான் தனுசு லக்னம் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லலாம். அதாவது தனுசு ராசியா இருக்குன்னா அவ்வளோவா நல்லதா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் தனுசு லக்னமா இருந்ததுன்னா அங்கே போயிட்டு வந்து சில பேருக்கு அந்த லெவலுக்கு நான் சொல்ற லெவலுக்கு நீங்க சொல்ற லெவலுக்கு நான் துன்பம் எதுவும் ஃபேஸ் பண்ணல, மீடியமா இருக்கு, அப்படியே தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அவங்க யாரு அப்படின்னா சந்திரன் ஆறு எட்டுல மறைஞ்சவர். நீங்க தனுசு லக்னம், ஆனா சந்திரன் உங்க ஜாதகத்துல ஆறாம் வீட்லயோ எட்டாம் வீட்லயோ மறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அங்க போயிட்டு வந்தாச்சுன்னா பெருசா பிரச்சனை வரும். அதே மாதிரி சிம்ம லக்னம், அதாவது சிம்ம லக்னம் ஒருத்தர் உங்களுடைய சந்திரன் ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ மறைஞ்சிருக்கு அப்படின்னா திருப்பதி போயிட்டு வந்தாச்சுன்னா அந்த லெவலுக்கு துன்பங்கள் உங்களுக்கு அதிகம் வரும். அதே மாதிரி கும்ப லக்னம், உங்களுக்கு சந்திரன் வந்து எட்டாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ மறைஞ்சிருக்கு உங்க ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல அப்படின்னா அங்க நீங்க திருப்பதி போயிட்டு வந்தாச்சுன்னா அந்த லெவலுக்கு உங்களுக்கு துன்பங்கள் அதிகம் ஏற்படாது. அதை புரிஞ்சுக்கணும். இப்போ மற்ற லக்னம் எடுத்துக்கோங்க. இப்போ மேஷ லக்னம், அப்போ ஆனா உங்களுக்கு சந்திரன் வந்து மறைவு ஸ்தானத்துல இருக்கு. இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல எங்கேயோ மறைஞ்சிருக்கு, ஆறு எட்டு பன்னெண்டுல எங்கேயோ மறைஞ்சிருக்கு. நீங்க மேஷ லக்னம், நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்து வருமா அப்படின்னா ஒத்து வராது. ஏன்னா இது கடகத்தையும் இயக்கும், சந்திரன் எந்த வீட்டுல உங்க ஜாதகத்துல இருக்கோ அதையும் கொஞ்சம் இயக்கும். ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டோட வேலைகள் அங்க அதிகம் நடக்குது. சந்திரன் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கு அப்படின்றத பா இப்போ நெகட்டிவும் நெகட்டிவும் பாசிட்டிவும் ஆயிடுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரிதான் இப்போ சிம்மம், தனுசு, கும்பம் இந்த மூணு லக்னக்காரங்கள் சந்திரன் ஒருவேளை மறைவு ஸ்தானத்துல இருக்குன்னா உங்களுக்கு பெருசா அது பாதிப்பு கொடுக்கறது இல்லை. ஆனா உங்களுக்கு சந்திரன் நல்ல ஸ்தானத்துல இருக்குன்னா பாதிப்பு அதிகம். அதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கும். இதை வந்து டீட்டெயில்டா நம்ம பார்க்கணும். சும்மா வந்து பொத்தாம் பொதுவா இந்த ராசிக்கு ஒத்து வராது, இந்த லக்னத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்றதை விட ஜாதகத்துப்படி அந்த சந்திரன் எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி டீட்டெயில்டா அனலைஸ் பண்ணா அதை பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய திருப்பதி ஸ்தலத்துடைய அனுபவத்தை பத்தி கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. இது எல்லாருக்கும் பயன்படும். சரியா? Thank you friends.